அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். அது பாடக்கூடிய சூழல் அவருக்கு அமைஞ்சது. காரணம், சிறைக்குள்ளே போகும்போது எல்லா உறவுகளும் அவருக்கு இருந்தது. அவர் சிறைக்குள்ளே போகும்போது எல்லா உறவுகளும் இருந்தது. சிறைக்கு வெளியே வரும்போது ஏறக்குறைய எல்லா உறவுகளுமே இல்லாமல் போய்விட்டது. கடைசியாக மிஞ்சி இருந்தது அவரது தாயார் மட்டும். அவர்களும் பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்த சூழலில் அவர் விடுதலையாகி வெளியே வந்தார். தாயாரை கூட இருந்து பார்த்துக்கிட்டாரு. ஒரு ஆறு மாத காலங்கள் அவர் தான் தாயாரை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவங்களுடைய தாயார் காலமாகிட்டாங்க. இப்போ அவருக்கு உறவுன்னு சொல்ல யாருமே இல்லாத ஒரு சூழல், தனிமையான ஒரு சூழல், அந்த மாதிரியா இருக்கார். அதனால தான் அவர் அந்த மாதிரி பா பாடல் பாடினார். இப்போ வெளி உலகத்துக்கு வந்தாச்சு, எங்களுக்கு தேடல் இருக்குது, தேவைகள் இருக்குது, எல்லாம் போக அது சிறைக்குள்ளே இருக்கும்போது அப்போ எப் எப்படி இருக்கும் அந்த மனநிலை அப்படின்றத தான் அவர் பாடலாக பாடியிருந்தார். அது மட்டுமே இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது சிறைக்குள்ளே இருந்து. அதுலேருந்து ஒரு சில விஷயங்களை பாடலாக பாடுறதுக்கு எங்கள் சகோதரர் கானமணி அவர்களை அழைக்கின்றோம்.
பார்க்காத சிறையிலே நான் வாழ்ந்து வந்தேனே, போடாத உடைகளை நான் போட்டு வந்தேனே, நல்லா இருந்த நானும் கேசாலதாவினானே, பிள்ளை உருவெடுத்து அரக்கனாகானேனே, எப்போதுதான் தீருமோ என் கோவங்கள், அப்போதுதான் தீருமா என் பாவங்கள். பார்க்காத சிறையிலே நான் வாழ்ந்து வந்தேனே, போடாத உடைகளை நான் போட்டு வந்தேனே, நல்லா இருந்த நானும் கேசாலதாவினானே, பிள்ளை உருவெடுத்து அரக்கனாகானேனே, எப்போதுதான் தீருமோ என் கோவங்கள், அப்போதுதான் தீருமோ என் பாவங்கள். பார்க்காத சிறையிலே. முன்னாடி வாழ்க்கை சுத்தி வந்த கில்லாடி போல, இப்ப நான் வாழும் வாழ்க்கை ஜெயிலுக்குள்ள கட்டாயத்தோட. முன்னாடி வாழ்க்கை சுத்தி வந்த கில்லாடி போல, இப்ப நான் வாழும் வாழ்க்கை ஜெயிலுக்குள்ள கட்டாயத்தோட. பணமோ இல்லாம மனுவோ இல்லாம தள்ளாடி நின்றேனே நான் தானே.
பணமோ இல்லாம மனுவோ இல்லாம தள்ளாடி நின்றேனே நான் தானே. அந்த கேச போட்டது காக்கி சட்டை, எனக்கு தண்டனை கொடுத்தது கருப்பு சட்டை. பாசமோ இல்ல நேசமோ இல்ல, ஜெயிலுக்குள்ள நிம்மதி இல்ல, மணிப்பாட்டு எப்பவும் தப்பு இல்ல. பார்க்காத சீரையிலே. ஒரு கொலக்கேச முடிக்க நான் ஒரு வக்கீல வைத்தேன், அந்த கேசைய முடிக்க அவரிடம் பணத்தையும் கொடுத்தேன். ஒரு கொலக்கேச முடிக்க நான் ஒரு வக்கீல வைத்தேன், அந்த கேசைய முடிக்க அவரிடம் பணத்தையும் கொடுத்தேன். கோர்ட்டுக்கு சென்றேனே, குண்டில் ஏறி நின்றேனே, தண்டனை என்றாரே நீதிபதி. கோர்ட்டுக்கு சென்றேனே, குண்டில் ஏறி நின்றேனே, தண்டனை என்றாரே நீதிபதி. என் குடும்பமே அழுகுது கோர்ட்டுக்குள்ள, அத நினைச்சி கண்ணீர் வந்தது மனசுக்குள்ள. கேசுக எல்லாம் நிப்பது இல்ல, தண்டனை எல்லாம் நிரந்தர இல்ல, நிச்சயம் ஒரு நாள் பெயில் இருக்குடா. பார்க்காத சிறையிலே நான் வாழ்ந்து வந்தேனே, போடாத உடைகளை நான் போட்டு வந்தேனே. நல்லா இருந்த நானும் கேசாலதாவினானே, பிள்ளை ஒருவன் எடுத்து அரக்கனாக ஆனேனே. எப்போதுதான் தீருமோ என் கோபங்கள், அப்போதுதான் தீருமா என் பாவங்கள். பார்க்காத சிறையிலே.